Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா தேட்டர் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். பெரிய தேட்டரை டஸ்கர் லொட்டேட்டர் மாட்டிக்கிட்டோம். மணிக்கணக்கு கொஞ்சம் ஓட்டணும். ஒரு ப- தென்னந்தோப்பு, அதுக்கோசரம் போயிட்டுருக்குறோம். இதுவும் க்ரீப்பரில் தான் ஓட்ட முடியும், லோ கீர்ல எல்லாம் ஓட்ட முடியாது. ஏன்னா காடு இறுகி இருக்குது. இந்த காட்டுக்கு போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான், ஃபீல்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அதில் ரெண்டு சுற்று, இதில் ரெண்டு சுற்று, மொத்தம் ஒரு நாலு சுற்று வந்துருக்கிறோம். க்ரீப்பர் ஃபஸ்ட்டில் ஆப்ரேட் பண்ணுறோம். க்ரீப்பர் ஃபஸ்ட்டு, செகண்டு, இது ரெண்டு தான். ஏன்னா ரொம்ப பவுடராட்ட கேட்டாங்க. காடு இறுகி போய் இருக்குது, அப்படியே பூச்சி பூச்சி தான் வருது. அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். டீசல் பார்த்தீங்கன்னா வரக்குள்ள ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அடிச்சுட்டு வந்தேன். ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அடிச்சுட்டு வந்துக்கிறேன், ஓடட்டும். இது பார்த்தீங்கன்னா இதேமாரி அந்த ரோ அங்கே மேலே வரைக்கும் இந்த தென்னை மரத்தோப்பு ஃபுல்லாக இது ஓட்டணும். இன்னைக்கு போர் குழி வேற இருக்குது. ஆல்ரெடி போர் குழிக்கு எங்களுக்கு ரொம்ப ராசி. கொஞ்சம் போர் குழியை மட்டும் கொஞ்சம் பார்த்து ப பவியமாக ஓட்டணும். ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆறுநூறு ஆர்பிஎம் அந்த மாதிரி ஒரு ரெண்டு ஆர்பிஎம் ட்ராப்பேஜில் ஓடுது லோடு பிடிச்சிக்கிட்டு. அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். கல்லெல்லாம் கிடக்க மாட்டேங்குது, கொஞ்சம் தள்ளி கொடுத்து தான் ஓட்டணும். இந்த கீழ் வயல் ஓட்ட முடியாது, இது பள்ளத்து வயல். ஜேசிபிலேயும் மண்ணு கட்டிக்கிறாங்க, அதெல்லாம் ஓட்ட முடியாது. இது மட்டும்தான். இதுலேருந்து அங்கே மேலே ஒரு அஞ்சு வயலும் ஆறு வயலும் இருக்குது, அது மட்டும் தான் ஓட்ட முடியும். டைம் பார்த்தீங்கன்னா சரியாக மணி ஒம்பது ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்று. சரி, நான் பாதி ஓட்டிட்டு இந்த ஒரு ஃபஸ்ட்டு இந்த ஒரு வயலை ஓட்டிட்டு எப்படி இருக்குது என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, இது மூணாவது வயல் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இன்னும் மூணாவது வயல் வந்து மு முழுசாக ஓட்டி முடிக்கல. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது. ஒம்பது நாற்பதுக்கு இறக்குனேன், ஒம்பது ஐம்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஒம்பது ஐம்பதுலேருந்து இப்போ ரெண்டு ஐம்பது வரைக்கும் எங்கேயுமே நிறுத்த கிடையாது. ஆனால் அந்த மூணு வயல் தான் ஓட்டியிருக்கிறேன். கிரீப்பர் ஃபஸ்ட்லேயே தான் ஓடுது. ஃபினிஷிங் மட்டும் பாருங்கள், அவுட்புட்டை.
ரெண்டு லிவருமே ஃபுல்லாக இறங்கியிருக்கு. நான் ரெண்டு லிவருமே ஃபுல்லாக இறக்கி தான் இருக்குது. அப்படியே வருது. அப்படியே என்ன ஃபினிஷிங் கொடுக்குது பாருங்க. அப்படியே பவுடராட்டம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்குது. இது கடைசியாக இப்போ நாம் ஓட்டுறது தான் உழவு. இதுக்கப்புறமேட்டு யாருமே ஓட்ட மாட்டாங்க. இதுக்கப்புறம் உள்ளே பாக்கு வச்சுருவாங்க. பாக்கு வச்சுட்டு இது ஸ்ப்ரிங்க்லர் போட்டு விட்ருவாங்க, அவ்வளோதான். கடைசியாக ஓட்டுறது இதுதான் லொட்டாட்டரில். நானும் நிற்காத ஓட்டிக்கிட்டே இருக்கிறேன். ரெண்டாயிரம் ரூபா டீசல் புகையாக போனது தான் மீதி. இன்னொரு ஆயிரம் ரூபா டீசல் இருக்குது. ஃபோன் பண்ணி டீசல் வாங்கிட்டு வர சொல்லணும். இன்னும் சாப்பாட்டுக்கு வேறு போகல. அது மாதிரி சாப்பாட்டுக்கு இது போகணும். இன்னும் வந்து மூணு நாலு வயல் இருக்குது. இன்னைக்கு ஓட்ட முடியுமா என்னன்னே தெரியல, பார்க்கலாம். என்ன இந்த இதுக்கு தான் பிரச்சனை, லைட்டுக்கு தான் பிரச்சனை. தென்னை மரத்தில் இருக்கிற ஓரத்தில் இருக்கிற பட்டை வந்து பட்டு பட்டு தான் லூஸ் ஆகி போச்சு கடாமுடான்னு. இந்த பக்கம் டைட் ஆகுது, இந்த பக்கம் லூஸ் ஆகி போச்சு அடிச்சு அடிச்சு. அதுக்கு இங்கே ஒரு கிளாம்பு மாதிரி இங்கேருந்து இது வரைக்கும் வச்சு அதில் போட்டிருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருந்திருக்கும். இப்படி வச்சது வேஸ்ட்டாக போச்சு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூண்டெல்லாம் இத்து போச்சு தெரியுதான், எல்லாம் இத்தே போச்சு, வங்க வங்கா இருக்கு. கூண்டே மாற்றணும், மாற்றக்குள்ளே பேசிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டீசல் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு திருப்பி பிடிச்சிட்டு வந்து ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி அஞ்சாவது. நான் மூணு மணிக்கோட சாப்பாட்டுக்கு போயிட்டு நாலு மணிக்கு வந்தேன். ஒரு மணி நேரம் ஓட்டிக்கிறேன். அதுவும் கரெக்டாக ஒரு வயல் இன்னும் முழுசாக முடிக்கல. இன்னும் இப்படி கிராஸ் ஓட்டணும். இப்படி தான் குறுக்க தான் ஓட்டியிருக்கேன். இன்னும் நெட் நெட்டாக ஓட்டணும். கீழ் வயலில் நான் ஓட்டினேன் ஓட்டிட்டேன். கீழ் வயலில் தான் நிறுத்திட்டு போனேன். பசி வேறு தாங்க முடியலன்ட்டு இறச்சிட்டு போய் ப சாப்பிட்டு டீசல் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சிட்டு புனலையும் கொண்டு வந்து இங்கேயே கட்டிட்டேன். இனிமேல் புனலுக்கு வேறு ஒரு பக்கம் தொலாவிட்டு திரியணும் அப்படின்ட்டு. கரெக்டாக இக்கட்டான இது இந்த சந்துக்கு நடுவில் போகணும். கரெக்டாக அந்நேரம் பார்த்து வீடியோ எடுக்கிறேன். அவ்வளோதான், ரெண்டாவது அளவு ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இப்படி குறுக்க ஓட்டிட்டு அடுத்து ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரைட்டாக இந்த இப்படி இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு குறுக்க ஓட்டிட்டு அப்புறம் ஸ்ட்ரெயிட் ஓட்டினோம்னா ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாமளும் ஜாலியாக கிளச்சிலேருந்தெல்லாம் கால் எடுத்துக்கலாம். நான்லாம் காலை எடுத்து தூக்கி இங்கே வச்சுக்கிட்டேன். ஏன்னா அங்கே லைட்டாக சூடாக இருக்குது, அதனால் அங்கேருந்து காலை எடுத்து இங்கே வச்சுக்கிட்டேன். அப்படி வச்சுக்கிட்டு ஸ்டேரிங் மட்டும் திருவினா போதும்.
கிளைமேட்டு தான் அல்டிமேட்டாக இருக்குது. மழை வ மழை வர மாதிரியே இருக்குது அக்யூரேட்டாக. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாளைக்கு ஒரு நாள் விடுச்சுன்னா அந்த காட்டை ஓட்டிடுவேன். இப்படி மானம் பண்ணுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக அந்த சார்ஜர் வச்சதுக்கப்புறம், சார்ஜிங் பாயிண்ட் வச்சதுக்கப்புறம் இன்றைக்கி தான் போட்டு பார்க்குறேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக. ஹெட்ஃபோனை சார்ஜ் போட்டேன், சார்ஜ் ஏறிட்டு இருக்குது. டே ஆம்பு ஒன்று எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்து போட்டார். அது இந்த ஆம்பு தான். சுவிட்சு போட்டால் ஆன் ஆகும், ஆனால் பாடாது. ஐசி போயிருச்சு. இது ஒரு நாலாயிரம் ரூபா போட்டு வாங்கிட்டு வந்தார். ஆல்ரெடி நான் வாங்கிட்டு வந்த ஆம்பு ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே, அதுவும் போயிருச்சு. என் டேட்டருக்கு வந்து ஆம்பு மட்டும்தான் செட் ஆக மாட்டேங்குது. இருக்கிறதுலே பிரச்சனை பண்ணுது. மீதியெல்லாம் ஓகே. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா லைட் வச்சிரு, எக்ஸ்ட்ரா லைட்டுக்கு சுவிட்ச் வச்சுருக்கிறேன் முன்னாடி கலர் லைட்டுக்கு. அப்புறம் இதுக்கு தனியாக, இங்கே தனியாக, இங்கே இந்த சுவிட்சில் எல்லாமே இதுக்கு தான். இந்த ரெண்டு லைட்டு பின்னாடி எல்லாத்துக்கும் வச்சுருக்கிறோம். இளநீ பார்க்க ஆசையாக இருக்குது, அங்கே தெரியுதா? அந்த இளநீ பார்க்க ஆசையாக இருக்குது, புடி பிடிக்கலான்னு தோணுது. ஏன்னா காட்டுக்காரங்க பக்கத்துலேயே இருக்கிறாங்க, பிடிச்சி மண்டை மண்டையாக அடிச்சு விடுவாங்க, அதனால் வேண்டாம். சரி ஓகே, இந்த ஃபுல்லாக ஓட்டி முடிச்சுட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா அப்பயே லேட் ஆயிருச்சு. டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினஞ்சு ஆச்சு. அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு ஓட்டிக்கிட்டு எத்தனை மணிக்கு ஓட்டி முடிக்கிறேன்னு தெரில. ஒரு ஆறு மணி ஆறரை ஆட்டம் ஆயிரும். அப்புறம் அவரும் வீட்டுக்கு போயிடுவார். அதுக்குள்ளே நானும் ஓட்டி முடிச்சுட்டு நாளைக்கு அநேகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. சரி ஓகே, இதெல்லாம் ஓட்டி முடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.